வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பாஸ்ட் வீடியோஸில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தது, இப்போ இருக்கிற கட்டி, அதாவது வேனல் கட்டிக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கள், அதுவும் வந்து உடனடியாக அதை போட்டால் எனக்கு அந்த கட்டி வந்து சரியாகணும் அப்படின்னு நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ உண்மையிலேயே ஆக்சுவலி அது சம்மரில் மட்டுமே வர்ற பிரச்சனை கிடையாது. பட் அது நான் என்னன்றதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பட் யூஸ்வலாக நிறையா பேர் கேட்டிருந்ததுனால தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது வேனல் கட்டி நம்ம செல்லமாக கூட சொல்லுவோம், சூட்டு கொப்பளம் அது பேர். ஆனால் இது சூடில் மட்டுமே வர்ற பிரச்சனை கிடையாது. ஆனால் எதனால் வருது அப்படின்னா, வெயில் காலங்களில் நம்ம வந்து நிறையா அதை வந்து குழந்தைங்களா இருக்கட்டும் நம்மளாக இருக்கட்டும், ஸ்வெட் வியர்வைகள் நிறையா வரும்போது நம்ம அதை சொரியிறோம். சொரியும் போது இயற்கையாகவே நம்மளோட ஸ்கின், நம்மளோட தோலில் மேல்புறத்தில் பாக்டீரியாஸ் இருக்கும். நீங்கள் அதை சொரியும் போது அங்கே ஒரு ஸ்க்ராட்சோ இல்லை ஒரு புண்ணோ வரும்போது அந்த பாக்டீரியாக்கள் தோலுக்கு உள்ளே போய் அடுத்த லேயரில் ஒரு இன்ஃபெக்ஷன்ஸை உருவாக்கி அதுக்கப்புறம் அது வீக்கங்களாக மாறி அதுக்கப்புறம் அதில் பஸ், அதாவது சீல் வைக்கிற விஷயம் நடக்குது. ஸோ இதுதான், இது வந்து வெயிலில் மட்டுமே இல்லை, குளிர்காலங்கள்லையும் வரும். ஆனால் அப்போது நம்ம ரொம்ப அதை வந்து உராயறதில்லை, கையை போட்டு இப்படி சொரியறதில்லை. ஆனால் குளிர்காலங்களில் கூட ஏதாவது ஒன்று உரசுது, இப்போ நம்மளோட வளையலே கூட அது ரொம்ப உராசுனா கூட அந்த மாதிரி வெள்ளை கலரில் நடுவில் ஒரு புண்ணு வந்து வரும். ஆனால் அதுக்கு பேர் நம்ம சம்மரில் அதிகமாக வர்றதுனால அதை நம்ம வந்து சூட்டு கொப்பளம் அப்படின்னு நம்ம பேர் வச்சுட்டோம். ஸோ அப்போ கிளியராக தெரியுது, இது வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் தான், ஸ்கின்ல வர்ற ஒரு இன்ஃபெக்ஷன்ஸ். ஜென்ரலாகவே ஒரு 3 நாள் நம்ம அப்படியே விட்டுட்டாலே அது ஆற ஆரம்பிச்சிரும். ஆனால் நம்ம ஏதாச்சும் தப்பான ரெமெடிஸ் போடுறதோ இல்லை அது மேலே மறுபடியும் மறுபடியும் போட்டு சொரியிறதோ அப்போ தான் அது வந்து இன்ஃப்ளமேஷன், அதாவது வீக்கமாக மாறி அதுக்கப்புறம் அதில் சீல்வடிய தொடங்குது. அண்ட் அப்போது ஒரு சிலருக்கு வந்தால் சீக்கிரம் போகுது, ஒரு சிலருக்கு வந்தால் சீக்கிரம் போகலை. அப்போ அதுக்கு என்ன காரணம் இருக்கும் அப்படின்னா எதிர்ப்பு சக்தி தான் காரணம். ஸோ ஒரு சிலருக்கு சீக்கிரம் போகுதுன்னா அவங்களோட எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்குது, சீக்கிரம் போகாதவங்களுக்கு அதை எதிர்த்து உடம்புக்கு அதை எதிர்த்து போராடி சீக்கிரமாக அதை சரியாக்கிறதுக்குரிய தன்மை இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் வெயில் காலங்களில் இதுக்கு பெரிய காரணங்கள் சொல்லப்படலைனாலும் வெயில் காலங்களில் வந்து உடம்புல ஹீட் அதிகமாக ஆகும்போது கொஞ்சம் நம்ம வந்து டீஹைட்ரேட் ஆகிடுறோம். ஸோ டீஹைட்ரேட் ஆனதுக்கப்புறம் நம்ம உடம்புலையுமே எதிர்ப்பு சக்தி குறைய ஆரம்பிக்குது. ஸோ அதன் மூலமாகவும் அந்த வந்த புண்ணு வெயில் காலங்களில் சீக்கிரமாக ஆறாமல் இருக்குது, உடம்புல உஷ்ணம் அதிகமாகும் போது இந்த பிரச்சனை வருது அப்படிங்கிறதும் உண்மை. ஸோ அப்போது இதுக்கு குழந்தைகளாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் செய்ய வேண்டியது முதல்ல தண்ணி நல்லா குடிக்கணும். இதோட ரெமடின்னு பார்த்தீங்கன்னா இந்த சம்மரில் குழந்தைங்களுக்காக இருக்கட்டும் பெரியவர்களாக இருக்கட்டும் தண்ணியே வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க, சப்ஜா சீட்ஸ், அதாவது துளசி விதை நம்மளுக்கு நிறைய கிடைக்குது. ஸோ அதில் ரொம்ப ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் ஒரு நாளைக்கு மொத்தத்துக்கு அரை டீஸ்பூன் ஏதாவது ஒரு வேளை குடிக்கிற தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஷிஃப்ட் பண்ணி ஒரு 1 லிட்டருக்கு அரை டீஸ்பூன் ஒரு நாளைக்கு அந்த 1 லிட்டர் தண்ணி மட்டும் துளசி விதை போட்டதை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து என்னென்னா ஜென்ரலாகவே உங்கள் பாடிக்கு, ஏன்னா நீங்கள் வந்து துளசி விதை இன்றைக்கி ஒரு பெரிய ஃபேமஸ், சப்ஜா சியா சீட்ஸ்லாம் அதில் இருக்கிற அந்த ஒரு நல்ல ஃபைபர், ஒரு நார்ச்சத்து வந்து நம்ம உடம்புல நல்ல பாக்டீரியாக்கள், அதாவது நம்ம கட்டில் இருக்கிற நல்ல பாக்டீரியாக்கள் வளர்றதுக்கு ரொம்ப அருமையாக உதவி பண்ணுது ஃபைபர் இருக்கிறதுனால. அப்போ நல்ல பாக்டீரியாக்கள் அதிகமாக இருந்தாலே இம்யூனிட்டி வந்து நல்லா அதை வந்து ஜென்ரேட் பண்ண ஆரம்பிச்சிடும். இன்னொன்று, இப்போ உங்களுக்கு அட்ப்ரெசன்ட் அந்த வேனல் கட்டி இருக்குது அப்படின்னா நைட் படுக்கும்போது ஒரு 10-10 வெந்தயம் ஊற வச்சுட்டு காலையில் அதோட தண்ணி மட்டும் எடுத்து குடிங்க. ஸோ இதுவுமே உடம்புல வந்து இன்ஃபெக்ஷன்ஸை வேகமாக ஆற்றும், பாடியை அதே மாதிரி கூலனாக நல்லா குளிர்விக்கவும் செய்யும். நம்மளுக்கு நல்லா தெரியும் வெந்தயம் வந்து ஒரு ஹார்மோன் பேலன்சர் கூட. ஸோ அதே மாதிரி நார்ச்சத்து நிறைந்த ஒரு உணவும் கூட. ஸோ அப்போ அதுவுமே வந்து ரொம்ப அருமையாக சீக்கிரமாக இப்போ உங்களுக்கு அந்த வேனல் கட்டி இருக்குது அப்படின்னா அந்த ஒரு 5 நாளைக்கு முந்த நாள் நைட் அது மாதிரி ஊற வச்சு காலையில் எந்திரிச்சோடனே எம்டி ஸ்டொமக்கில் எடுத்தீங்கன்னா வந்த வேனல் கட்டி சீக்கிரமாக போகிறதுக்கு உங்கள் உடம்புக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். இது வந்து முக்கியமாக உங்களோட இம்யூனிட்டியை வந்து ரைஸ் பண்ணும். அடுத்து இதே தான் இம்யூனிட்டி ரைஸ்னால் என்ன, விட்டமின் சி அதிகமாக இருக்கிற உணவுகளும் நார்ச்சத்துக்களும் எடுக்கணும். அப்போ உங்களுக்கு வேனல் கட்டி இருக்குன்னா ஒரு நாளைக்கு 2 வேளை நான் ஒரு அருமையான ஒரு ஜூஸ் சொல்கிறேன். அந்த ஜூஸ் 2 வேளை உங்களுக்கு வேனல் கட்டி இருந்தால் எடுக்கலாம். இல்லை வந்துருமோ நான் ப்ரிவென்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டெய்லி இந்த ஒரு வேளை லீவில் வேற குழந்தைகள்லாம் இப்போ ஃபுல்லாக விளையாண்டுட்டு இருக்காங்க, ரொம்ப அப்படி ஸ்வெட் ஆகுறாங்க. ஸோ அதனால டெய்லியுமே அவங்களுக்கு ஒரே ஒரு வேளை இந்த ஒரு மேஜிக் ட்ரிங்கை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த வேனல் கட்டி வராமல் உங்களால் தடுக்க முடியும். ஸோ அதற்கு தேவையான பொருட்கள் வந்து ரெண்டே ரெண்டு பெரிய நெல்லிக்காய், ஒரே ஒரு வெள்ளரிக்காய். ஸோ இதை ரெண்டையும் இந்த கொட்டையை உள்ளே இருக்கிற அந்த விதையை எடுத்துட்டு நெல்லிக்காயில், ஸோ அந்த நெல்லிக்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு வெள்ளரிக்காவை தோலோடையே கட் பண்ணி மிக்சியில் போட்டு இது கூட 10-10 புதினா இலை, புதினா இலை தெரியும் உங்களுக்கு, உடம்புல இருக்கிற டாக்ஸிக்கை வெளியேற்றுற தன்மை இருக்குது. ஸோ இப்போ உங்களுக்கு வேனக்கட்டி இருக்குது அப்படின்னாலும் அதுக்குரிய அந்த டாக்ஸிக்கை வந்து வெளியேற்றுற தன்மை லிவருக்கு சப்போர்ட் பண்ணி சீக்கிரமாக இந்த ப்ராசஸ் பண்ணுறதுக்குரிய அந்த ஒரு தன்மையை லிவருக்கு கொடுக்குற தன்மை வந்து இந்த புதினா இலைகளுக்கு இருக்குது. ஸோ இது கூட 10-10 சொட்டு மட்டும் நீங்கள் லெமன் ஜூஸ் வந்து புழிஞ்சுக்கலாம். கொஞ்சமாக உப்பு, மிளகு கொஞ்சம் போட்டுக்கலாம். குழந்தைங்களா இருந்தால் உப்பு மிளகு போட்டு எடுக்க மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு அது குடிக்கலை பிடிக்கலை அப்படின்னா நாட்டு சக்கரை போட்டும் இந்த பானம் வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும் இதோட டேஸ்ட் வந்து. ஏன்னா நெல்லிக்காய் கொஞ்சமாக லெமன் இருக்குது. ஸோ குக்கும்பர் அவ்வளோ ஒரு டேஸ்ட் வரும். அதுவும் அந்த ஹைட்ரேட்டட் நீர்ச்சத்து அவ்வளோ கொடுக்கும் உடம்புக்கு. ஸோ இப்போலேருந்து அந்த குழந்தைங்க இனிமேல் ஸ்கூலுக்கு போகிற வரைக்குமே நீங்களுமே டெய்லி காலையில் கூட ஆஃபீஸ் போகிறப்ப உங்களோட ஃபுட்டோடு சேர்த்து இந்த ஒரு பானத்தை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். கண்டிப்பாக வேனல் கட்டி வந்து வராது. ஸோ இது வந்து உடம்புக்குள்ளே எடுத்துக்கிற வெந்தயமும் இல்லை அந்த சப்ஜா சீட்ஸோ குளிர்விச்சுக்கிறோம் அண்ட் ஃபைபர் கொடுக்குறோம். இம்யூனிட்டி ரைஸ் பண்ணுறதுக்குரிய ஒரு பானம் நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இதுக்கடுத்து இப்போ எனக்கு அந்த பாயில் இருக்குது, எனக்கு அட் ப்ரெசன்ட் வலி தாங்க முடியல, ஸோ நான் உள்ள ட்ரிங்க் எடுக்கிறேன், வெளியில் என்ன அப்ளை பண்ணலாம்? ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம்தான். வீட்டில் இருக்கிற விளக்கெண்ணெய் எடுத்துக்கோங்க, அதில் மஞ்சள் தூள் கலந்துக்கோங்க. அதுக்கப்புறம் வேப்பிலை பொடி, அப்படி இல்லைன்னா புதினா பொடி, புதினா இலையை வந்து அரைச்சி அதுலேருந்து அந்த சாறை இதில் நீங்கள் கலந்துக்கலாம். ஸோ கலந்துட்டு அதை அப்ளை பண்ணும்போது அதை சுற்றி அந்த புண்ணை சுற்றி அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அப்படி உங்களால் அந்த வலியை உடனடியாக போகிறத உணர முடியும். அடுத்து ஒரு 2 நாள் 3 நாள்லேயே அது நல்லாவே வந்து வத்த ஆரம்பிச்சிடும். அடுத்த இடத்துக்கு பரவாமலையும் இருக்கும். இது ஒரு வழி. இதுக்கப்புறம் ஒரு எசென்ஷியல் ஆயில் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நம்மளோட வேப்ப எண்ணெயில் ஒரு 50 ஒரு இப்போ வந்து அட் ப்ரெசன்ட் வந்து ரொம்ப தேவைப்படாது. ஸோ 10-10 ml வேப்பெண்ணெய் எடுத்துட்டு அதில் 10 சொட்டு டீ ட்ரீ எசென்ஷியல் ஆயில். நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம்தான், எந்த விதமான இன்ஃபெக்ஷன் வந்தாலும் டீ ட்ரீ எசென்ஷியல் ஆயில் வந்து அவ்வளோ அருமையாக எந்த ஒரு கிருமி பாக்டீரியா ஃபங்கை எது இருந்தாலும் எக்ஸ்டர்னலாக பூஞ்சை என்ன பிரச்சனை இருந்தாலும் டீ ட்ரீ ஆயில் வந்து ஒரு அருமையான மருந்து, ஒரு பெரிய வரப்பிரசாதம்னே சொல்லலாம். அதையும் வேப்பெண்ணையோட கெரியர் ஆயிலில் கலக்கும்போது அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரெமடி இருக்கும். இதுவே மெயின் ரெமடியாக நீங்கள் வச்சுக்கலாம் உங்ககிட்ட டீ ட்ரீ ஆயில் இருந்துச்சுன்னா. ஸோ இப்போது இந்த டீ ட்ரீ ஆயில் சப்போஸ் உங்களுக்கு இதெல்லாம் என்ன பலன் தெரியணும், டீ ட்ரீ ஆயிலுக்கு எப்படி அவ்வளோ ஒரு பெரிய மகத்துவம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் ஏற்கனவே டீ ட்ரீ ஆயிலோட பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீட்டெயில்டு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதோட லிங்க் நான் கொடுக்குறேன். ஸோ அதை பார்த்தாலும் அந்த டீ ட்ரீ ஆயில் வந்து ஏன் இந்த பிரச்சனைக்கு உதவுது, இன்னும் என்னென்ன பிரச்சனைக்கெல்லாம் டீ ட்ரீ ஆயிலை வந்து ஒரு அருமருந்தாக நீங்கள் உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் அந்த வீடியோ பார்த்தா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அப்போது எக்ஸ்டர்னலாக இந்த எசென்ஷியல் ஆயில் மிக்ஸ் பண்ண சீரம் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நான் சொன்ன ஆமணக்கு, அது கூட மஞ்சள், அது கூட புதினா இலை சாறு, அதை வச்சாலும் உடனே வத்த ஆரம்பிச்சிடும். ஓகே, ஸோ இப்போ இது ரெண்டு தவிர நிறைய பேர் கமெண்ட்லேயே கேட்டிருந்தாங்க, அக்குபஞ்சர் புள்ளிகள் தயவுசெய்து சொல்லுங்கள், எனக்கு வேனல் கட்டி இப்போ என் பையனுக்கு இருக்குது, ரொம்ப அர்ஜென்ட் அப்படின்லாம் எனக்கு சில சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நீங்கள் இந்த ரெமடிஸ்லாம் எடுக்கிறதோடு சேர்ந்து உண்மையிலேயே இப்போ எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் எவ்வளோ வீடியோஸ் போட்டாலும் நிறைய பேர் அதுக்கு கீழே இப்போ வந்து அக்குபஞ்சர் புள்ளிகள் பற்றி கேட்க ஆரம்பிச்சிருக்கீங்க. நிறைய வீடியோக்கு கீழே இந்த புள்ளி வந்து எனக்கு உண்மையிலே இந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணுச்சு அப்படின்னும் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஒரு தற்காப்பு கலையாக எல்லாரும் உங்களுக்காக நீங்கள் யூஸ் பண்ணுற ஒரு விஷயத்துக்காக தான் நான் இந்த அக்குபஞ்சர் புள்ளிகளை தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு இம்யூனிட்டியை கூட்டுறதுக்கான ஒரு அக்குபஞ்சர் புள்ளி, கையை இப்படி மடிச்சுக்கோங்க. இந்த பெருவிரல் பக்கம் இங்கே ஒரு க்ரீஸ் நம்மளுக்கு இருக்கும். ஸோ இந்த க்ரீஸ் முடிவில் இருக்கிற அந்த புள்ளி தான் LI11. So குழந்தைகளாக இருந்தாலும் சரி, ஜஸ்ட் ஒரு 10 தடவை அவங்களுக்கு இப்படி சுற்றி விடுங்க. நல்லா கை வச்சு உங்கள் விரல் வச்சு சுற்றி விடுங்க. கொஞ்சம் மூச்சை இழுத்து விட்டுட்டே இருக்க சொல்லுங்கள். அப்போ நீங்கள் சுற்றும் போது இன்னும் நல்ல எஃபெக்ட் இருக்கும். ஒரு நாளைக்கு 3 வேளை இந்த மாதிரி அவங்க அஃபெக்ட் ஆகி இருக்கிறப்போ தாராளமாக நீங்கள் செய்யலாம். அடுத்த ஒரு புள்ளி SP9, இது காலில் இருக்குது. நான் இதோட லொக்கேஷன் கொடுக்குறேன். SP9 அப்படிங்கிறது ஸ்ப்ளீனோட முக்கியமான ஒரு புள்ளி, இன்ஃப்ளமேஷன் வீக்கங்களை குறைக்கிறதுக்குரிய ஒரு புள்ளி. ஏன்னா நம்ம உடம்புல மண்ணீரல் அப்படிங்கிறது தான் நம்ம உடம்புல ஏற்படுற எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் உடனே போய் போராடுறதுக்கு நம்மளோட RBC WBC எல்லாத்தையும் ரெடி பண்ணி உள்ளே அனுப்புறதும், அதில் அந்த இதில் தான் வந்து நம்மளோட மண்ணீரலில் தான் அந்த RBC வந்து 120 நாளில் செத்து போய் அதுக்கப்புறம் அந்த டெட் செல்ஸாக மாறுறதும் எல்லாமே நடக்கிறது வந்து நம்மளோட மண்ணீரலில் தான். ஸோ அதுக்குரிய முக்கியமான புள்ளி SP9. இன்னொன்று SP10, அது நம்மளோட தொடையில் இருக்குது. ஸோ அந்த புள்ளி வந்து ரத்தத்தில் இருக்கிற அந்த கிருமியை அதை வந்து வெளியேற்றுறதுக்கும் அதை சரி பண்ணுறதுக்கும் அந்த ஒரு புள்ளி உபயோகமாக இருக்குது. So SP10, SP9, LI11. So இந்த 3 புள்ளிகளையும் ஒரு நாளைக்கு 3 வேளை ஒவ்வொரு தடவையும் ஒரு புள்ளி தோண்டிட்டு ஒரு 2 நிமிஷம் பிரேக் விட்டுட்டு அடுத்த புள்ளியை வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணலாம். ஸோ 3 புள்ளிகளையுமே இப்போ நீங்கள் அஃபெக்ட் ஆகியிருக்கீங்கன்னா மட்டும் இதை செய்யலாம். இல்லை எனக்கு இம்யூனிட்டி மட்டும் அதிகமாக இருக்கணும், இந்த சம்மருக்கான எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, வேனல் கட்டி உட்பட அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொன்ன LI11 மட்டுமே நீங்கள் டெய்லி 3 தடவை யாராக இருந்தாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனை இல்லைனாலுமே டெய்லி 3 தடவை அந்த புள்ளியை இதே மாதிரி 10 தடவை மட்டும் ப்ரெஷர் கொடுத்தீங்கனாலே சம்மரில் எந்த வியாதியும் வராமல் குழந்தைகளாக இருந்தால் வீட்டில் விளையாடுறதை என்ஜாய் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு இம்யூனிட்டியும் நல்லா கூட்டலாம். ஏன்னா அது வந்து லார்ஜ் இன்டெஸ்டைன் பெருங்குடலோட முக்கியமான புள்ளி. ஸோ பெருங்குடலில் இருக்கிற பாக்டீரியாக்கள் தான் நம்மளோட இம்யூனிட்டிக்கு காரணம்னு நிறைய ஸ்டடீஸ் சொல்லிட்டு இருக்கு. ஸோ ஆனால் அப்போவே அக்குபஞ்சரில் இம்யூனிட்டி அப்படின்னாலே பெருங்குடலுக்குரிய புள்ளியைத்தான் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் இம்யூனிட்டிக்கு இந்த ஒரு புள்ளியே உங்களுக்கு போதுமானது தான். ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வேனல் கட்டி எதனால் வருது, சூடுனாலுமே அது ஏன் உள்ள நம்மளை பாதிக்குது அப்படிங்கிறத பற்றியும் நல்லா ஒரு டீட்டெயில்டாக உள்ளே உடம்பை எப்படி குளிர்விக்கிறது, இம்யூனிட்டி எப்படி ரைஸ் பண்ணுறது, அதுக்குரிய பானங்களையும் அக்குபஞ்சர் புள்ளிகளும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன்னா. ஸோ இதை இந்த சீசனில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் என்னோடய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட கண்டென்ட் பிடிச்சிருந்தேன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.